உங்கள் மனைவி அல்லது காதலிக்கு இந்த ஏழு அம்சங்கள் இருந்தா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தெரியுமா? பொதுவாகவே ஆண்கள் தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான பெண் அமைஞ்சாலே தான் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு நினைப்பாங்க. ஆனா பவிஷ்ய புராணம் குறிப்பிட்ட ஏழு அம்சங்கள் நிறைஞ்ச ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறவங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுது. இந்த வீடியோல கூட அந்த ஏழு அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த அம்சங்கள் உங்க மனைவிக்கோ இல்ல காதலிக்கோ இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல நீங்க தான் மாபெரும் அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம். வாங்க இப்போ அது என்னன்னு பார்க்கலாம். அம்சம் ஒன்று, உங்களுடைய காதலியோ இல்ல மனைவியோடைய கழுத்துல கோடுகள் நல்லா தென்பட்டுச்சுன்னா அந்த பெண்ணை கட்டிக்கிறவங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அம்சம் இரண்டு, ஒரு ஆண் இல்லோட பெண்ணுடைய நெற்றியில மூன்று கோடுகள் இருந்ததுன்னா அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறவங்க அதிர்ஷ்டசாலியா. சாமுத்திரிகா சாஸ்திரத்துல இந்த மாதிரியான மக்கள் சந்தோஷமான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அம்சம் மூன்று, பெண்ணுடைய சருமம் இயற்கையாகவே பொலிவோடும் மென்மையாகவும் இருந்தா அந்த பெண் வந்து பேரோடும் புகழோடும் வாழ்வாங்களாம். இந்த மாதிரியான பெண்ணை திருமணம் செய்திருக்கிறவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியும் கூட. அம்சம் நான்கு, வாழ்க்கை துணையா வரவங்களுடைய பற்கள் வெண்மையாகவும் நல்ல வடிவத்திலும் இருந்தா அவங்க நல்ல சௌகரியமான வாழ்க்கையை வாழ்வாங்களாம். அம்சம் ஐந்து, ஒரு பெண் வந்து கூர்மையான மூக்கு, நீளமான காது, வில் போன்ற புருவம் இருந்தா அந்த பெண் அதிர்ஷ்டசாலியா கருதப்படுறாங்க. இந்த மாதிரியான பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பெண்ணோட அதிர்ஷ்டமும் வீட்டுல கொட்டுமாம். அம்சம் ஆறு, ஒரு பெண்ணுடைய பாதங்கள் வெளிதி நிறத்துல இல்லாம சிவப்பு நிறத்துல இருந்தா அவ லட்சுமி தேவியுடைய அம்சமா கருதப்படுறாங்க. இந்த மாதிரியான பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டா லட்சுமி தேவியை வீட்டுல குடியிருக்க வந்ததுக்கு சமமாம். அம்சம் ஏழு, வாழ்க்கை துணையோட குரல் இனிமையாகவும் மென்மையாகவும் இருந்தா அவங்க சரஸ்வதி தேவியுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்க மற்றும் இவங்களை திருமணம் செஞ்சு கொண்டா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.